Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஈரான் இஷ்யூ, உள்நாட்டு கலவரம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் உண்மையாக ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இறந்திருப்பாங்க அப்படின்னு இன்னொரு ரிப்போர்ட் சொல்றாங்க. ஸோ எப்படி போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை பாக்குறீங்க?
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. சில பேர் இருபதாயிரம் வரைக்கும் கூட இறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. குழந்தைகளும் இறந்திருக்காங்கன்றாங்க. அது போக நிறைய பேரை கவர்மெண்ட் எக்ஸிக்யூட்டும் பண்றாங்க. ஏறக்குறைய ஆயிரம் பேரை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசு வந்து அவங்களுக்கு மரண தண்டனை விதிச்சு அவங்கள கொன்றிருக்காங்க. ஸோ இந்த ஏறக்குறைய ஆயிரம் பேர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல.
ஆயிரம் பேர்.
ஸோ ஃபாஸ்ட் ட்ராக் எக்ஸிக்யூஷன் சொல்லுவோம்ல, ஸோ குயிக்காக தீர்ப்பெல்லாம் வழங்கி பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் கொல்றது. ஏன்னா அப்பதானே வெளியே வர பயப்படுவாங்க. ஸோ அதுக்காக இந்த விஷயம் பண்றாங்க. அதுவும் அவங்க தூக்கு தண்டனைலாம் கொடுக்கும்போது யூஸ்வலாக அந்த லாங் ரோப் கொடுப்பாங்கல்ல, மேல இருந்து கீழே விழும்போது இறப்பு ரொம்ப குயிக்கா இருக்கும். இவங்க ஷார்ட் ரோப் கொடுப்பாங்களாம். ஸோ அப்போ ஒரு கால் மணி நேரம் அப்படியே தொங்கிக்கிட்டு சோக் ஆகி கஷ்டப்பட்டு இறக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் அங்கே போயிட்டு இருக்கு. இந்த ஏறக்குறைய லாஸ்ட் சிக்ஸ் டேஸ் பார்த்தோம்னா அங்கே இன்டர்நெட்டும் இல்லை. இப்போ ஸ்டார்லிங்க் கனெக்ஷன் அங்கே கொடுத்துருக்காங்கன்றாங்க. இவர் எலான் மஸ்க் வந்து ஸ்டார்லிங்க் அங்கே அவைலபிள் ஆக்கியிருக்காரு அங்கே. ஸோ அதனால ஓரளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால பெரிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. எக்கானமி ரிக்கவர் ஆகலை, ரிக்கவர் ஆகாதுன்ற மாதிரி தான் இருக்கு. ரஷ்யன் சொல்ற விஷயம் என்னன்னா இப்போ அங்க சூழல் நார்மல் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ரஷ்யன்ஸை பொறுத்தளவில் ஈரான் அவங்களுக்கு அவசியம். அதனால அவங்களோட விருப்பம் என்னவா இருக்கும்னா சீக்கிரமா சிச்சுவேஷன் நார்மலுக்கு வர்றது தான் Russia வோட விருப்பமா இருக்கும். இப்ப யுக்ரைனோட Russia சண்டை போட்டிருக்காங்க, ஈரான் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க Russia வுக்கு. ஸோ ரஷ்யன் சொல்றதை நம்ம முழுசா எடுத்துக்க முடியாது. ரஷ்யன் சொல்ற விஷயம் என்னன்னா அங்க இப்ப பிரச்சனை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, சிச்சுவேஷன் நார்மலுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரஷ்யன் சொல்றாங்க. Trump ஐ பொறுத்தளவுல எங்களுக்கு இப்ப வந்திருக்க தகவல் என்னன்னா ஈரான்ல மக்களை கொல்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு நாங்கள் அட்டாக் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு சிக்னலை Trump கொடுத்துருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. ஆனா இப்ப ரீசெண்டா இன்னொரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா சவுத் சைனா சீல இருந்தது யூஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அமெரிக்கன்ஸுக்கு இருந்தது. அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் இப்ப மிடில் ஈஸ்டுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஏர்கிராஃப்ட் கேரியர் அங்க ஒன்று போகுதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி மெடிட்ரேனியன் சீல இருந்து வெனிசுவேலாவுக்கு, கரேபியன் சீக்கு யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் அப்படின்ற பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர், அதான் America வோட பிக்கெஸ்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர், அது வெனிசுவேலா கிட்ட போச்சு, கரேபியன் சீக்கு போச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் மடுரோவை தூக்குனாங்க. இப்ப சவுத் சைனா சீல இருந்து யூஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் ஏர்கிராஃப்ட் கேரியர் இப்போ மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. இப்போ நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அது வெரிஃபைடு நியூஸ் தான். அது அது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். இது நடக்கும்போது நேத்து பார்த்தோம்னா ஏர் ஸ்பேஸை ஈரான் க்ளோஸ் பண்றாங்க. இதுவும் முக்கியமான விஷயம். ஸோ ஈரான் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்றாங்கன்னா எதுக்காக க்ளோஸ் பண்ணிருப்பாங்க? ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு நியூஸ் வந்திருக்கு, யூஎஸ் கிட்ட இருந்து தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, மிசைல் அட்டாக்கோ இல்லைன்னா இது ஏர்ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண போறாங்க. இந்த மாதிரியான நியூஸ் வரும்போது ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதானே டிஃபென்ஸ் எல்லாம் கரெக்டா மேனேஜ் பண்ண முடியும், எதிரிகளோட அந்த மிசைல்ஸ் எல்லாம் கரெக்டா டார்கெட் பண்ண முடியும், பேசஞ்சர் பிளேன் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்ல. ஸோ அதுக்காக தான் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்றாங்க. ஸோ நேத்து அங்க ஈரான்ல பெரிய கன்ஃபியூஷன், பிளெயின்ஸ்லாம் பார்த்தோம்னா ஈரானுக்குள்ள போக முடியல. இந்த சூழலும் ஏற்பட்டிருக்கு. ஈரான் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அமெரிக்கன்ஸும் பிரிட்டிஷ்காரங்களும் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான அவங்களோட பேஸ்ல இருக்கக்கூடிய நிறைய பேரை அங்கிருந்து கிளம்ப சொல்றாங்க. ஆஹ் குறிப்பா கத்தார்ல இருக்கக்கூடிய அவங்களோட ஒரு ஏர் பேஸ்ல இருந்து நிறைய பேரை வெக்கேட் பண்றாங்க. ஸோ எசென்ஷியல் பர்சனல்ஸ் மட்டும்தான் அங்க வச்சிருக்காங்க, மற்றவங்களெல்லாம் அவங்க வெளியேற்றுறாங்க. யூகேவும் கொஞ்சம் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நேச்சுரலா ஈரான் என்ன யோசிப்பாங்க, இவங்க ஆட்களெல்லாம் அங்கிருந்து ரிமூவ் பண்றாங்கன்னா நம்ம அட்டாக் பண்ண போறாங்கன்னு நினைப்பாங்கல்ல.
ஓகே
ஏன்னா திரும்ப நம்ம அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால தான் ஆட்களை தூக்குறாங்கன்னு பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நேற்று ஒரு பதட்டமான சூழலை கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Trump இப்ப பேசும்போது இப்போதைக்கு எனக்கு கிடைச்சிருக்க செய்தி என்னன்னா, அங்க மக்களை கொல்றதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ நாங்க வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. மேபி ஒரு எஸ்கலேஷன் நடந்திருக்கலாம், துப்பாக்கி நிஜமாவே பாயிண்ட் பண்ணிருக்கலாம்.
ஓகே
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்து எடுத்து கொஞ்சம் அப்படி ரிவர்ஸ் போயிட்டாங்கன்னு பார்க்கலாம் மேபி.
ட்ரம்ப்புமே சொல்லியிருந்தாரு, போராட்டக்காரர்களை நீங்க டஃப் டஃபா டீல் பண்ணீங்க அப்படின்னா நாங்க உங்களை டஃபா டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா
போராட்டக்காரர்களுக்கான தேவையான உதவிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு, நீங்க போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க, போராட்டத்தை தொடருங்க அப்படின்னு வந்து Trump ரொம்ப நம்பிக்கையோடு அந்த போராட்டக்காரர்களை போராட்ட போராட சொல்லி தூண்டுறாரு.
ஆமா
இதற்காக அவங்க ஈரான் சொல்றாங்க, இதற்கு பின்னாடி ஆஹ் இஸ்ரேலும் America வும் தான் இருந்துட்டு இருந்துட்டு இருக்காங்க, இந்த போராட்டம் ஈரானுக்கு எதிரான போராட்டம் தான் அப்படின்ற மாதிரி ஈரான் ஈரானுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாகவே மக்கள் ஒரு பிரச்சனைக்காக போராடுறாங்களா, இல்ல இஸ்ரேல் America பின்னாடி இருந்து தேவையில்லாம இந்த பிரச்சனையை ஏற்படுத்துறாங்களா, எப்படி பாக்குறது?
இப்ப அஃப்கோர்ஸ் இப்ப மக்கள் நம்ம பார்த்தது போல ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்துருக்கலான்றாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப அந்த அளவுக்கு வீரியத்தோட மக்கள் வந்து போராடுறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மேல அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் இருக்கு. நான் செத்தாலும் பரவாயில்ல, என் லைஃப் போனாலும் பரவாயில்ல, எனக்கு இழக்கிறதுக்கு வேற என்ன எதுவும் கிடையாது, என் லைஃப் ஏற்கனவே வீணா போச்சு, பேசாம நான் கவர்மெண்ட்டை அப்போஸ் பண்றேன்ற இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ அதனால நம்ம அந்த போராட்டத்தை வெறுமனே இஸ்ரேலால America வால மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட போராட்டங்களா நம்ம பார்க்க முடியாது.
ரெண்டாவது, அங்க ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப பெண்கள் ஒடுக்கப்படுறாங்க, ஆண்களுக்கும் ஃப்ரீடம் கிடையாது. மத அடிப்படையில ஆட்சி நடக்கும்போது இந்த சிக்கல் இருக்கும். இப்ப நான் இன்னைக்கு லஞ்ச் சாப்பிடும்போது ஒரு வீடியோ பார்த்தேன், Iran before the Islamic revolution அப்படின்னு, நைன்டீன் செவன்டிஸ்க்கு முன்னாடி ஈரான் எப்படி இருந்ததுன்ற ஒரு வீடியோ. அதுல பார்த்தோம்னா நார்மலான ஒரு யூரோப்பியன் நேஷன் மாதிரி இருக்கு ஈரான். எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, பெண்கள் ஃபுட்பால் ஆடுறாங்க, ஆண்கள் பெண்கள் க்ளோஸா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழல் அங்க இல்லை, ஒரு அட்வான்ஸ்டான ஒரு வெஸ்டர்ன் நேஷன் ஸ்டைல்ல இருக்கு. ஈவன் நீங்க ஆப்கானிஸ்தான்லயும் அதே மாதிரி தான், பழைய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும், நார்மலா இருக்கும். இன்னைக்கு சூழல் இவ்வளவு தூரம் மாறி இருக்கு. ஸோ ஓரளவுக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க மக்கள், ஓரளவுக்கு டாலரேட் பண்ணுவாங்க. இப்ப ஒரு லெவலை தாண்டி போகும்போது வெடிச்சிடுறாங்க. ஸோ அதனால America வால உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு போராட்டமா நம்ம அதை டெஃபினட்டா பார்க்க முடியாது. எந்த போராட்டமும் அப்படிலாம் உற்பத்தி பண்ண முடியாது. ஆனா America வோட ரோலும் இருக்கு டெஃபினட்டா. ஏன்னா பொருளாதார அழுத்தங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குறாங்க ஈரானுக்கு. இன்னைக்கு ஈரான் கரன்சி கொலாப்ஸ் ஆயிருக்கு, ஈரான் பெரிய பொருளாதார வீழ்ச்சியில இருக்கு. ஈரானோட ஜிடிபி பார்த்தோம்னா ஓவரால் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஷ்ரிங்க் ஆயிருக்குன்றாங்க. இப்போ ஒரு நாட்டோட குரோத் இருக்குல்ல, ஒரு குரோத் வந்து ஒரு நார்மலா ஒரு ஃபைவ் பர்சன்ட் வளருன்னு வச்சுப்போம். அந்த குரோத் ரேட் ஒரு டூ பர்சன்ட் கம்மியாச்சுனாலே பாதிப்பு ஏற்படும். மைனஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் நான் யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஷ்ரிங்க் ஆகுது. ஏறக்குறைய six hundred billion dollar size அந்த எக்கானமியோட ஓவரால் ஜிடிபி. அது இப்போ ஒரு த்ரீ ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸுக்கு சுருங்கி இருக்கு. ஏறக்குறைய ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் சுருங்கி இருக்கு. அப்ப கவர்மெண்டோட ஸ்பெண்டிங் கம்மியாயிரும், மக்களோட வறுமை கம்மி, மக்களோட இன்கம் கம்மியாயிரும், எல்லாமே கம்மியாயிரும். அப்ப அவங்க எதுவுமே பண்ண முடியாது. இந்த வீழ்ச்சிக்கு America வும் ஒரு காரணம் தான். பொருளாதார ரீதியா அவங்க அழுத்தம் போடுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப Trump வந்து அதிரடியா இன்னொரு விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஈரானோட யாராவது ட்ரேட் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்க டேரிஃப் போடுவோம். ஸோ நீ ஈரானோட ட்ரேட் பண்ணா உனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப், என் ஊர்ல வந்து நீ வியாபாரம் பண்ண முடியாது. ஸோ அப்போ நேச்சுரலா என்ன ஆகும், எல்லா நாடுகளும் ஈரான் கிட்ட இருந்து விலகிடுவாங்க. சைனா அதை பாத்துக்கலான்ற மாதிரி சைனா பேசியிருக்காங்க. இந்தியாவுக்கு இந்தியாவும் ஈரானும் கொஞ்சம் க்ளோஸ். ஸோ அந்த வகையில இந்தியாவுக்கு கொஞ்சம் சிக்கல் தான் அது. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இந்தியா ஈரான் ட்ரேடுன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு one to two billion dollars தான் இருக்கும், பெருசா இருக்காது. அது ஓவரால் நம்ம மற்ற நாடுகளோட வச்சிருக்கக்கூடிய ட்ரேட்னு பார்க்கும்போது ரொம்ப குறைவாக தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம அன்னைக்கு இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி சாபஹர் போர்ட்ல நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். அங்க ஈரான்ல கூடிய சாபஹர் போர்ட் நமக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி நம்ம ஆப்கானிஸ்தானோட ட்ரேட் பண்ணணும். பாகிஸ்தான் வழியா போய் நம்ம வியாபாரம் பண்ண முடியாது. ஸோ பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி சாபஹார் போர்ட் வழியா நம்ம ஆப்கானிஸ்தானோட வர்த்தகம் பண்ணணும். அதே மாதிரி சாபஹர் போர்ட் வழியா நம்ம போய் தான் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸோடய நம்ம வர்த்தகம் பண்ணணும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு முன்னாடியே America ஈரான் மேல அழுத்தம் போடும்போது இந்தியாவுக்கு ஒரு ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க.
ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க, நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு என்னமோ எக்ஸ்ட்ரா நமக்கு டைம் கொடுக்குறாங்க. இப்ப இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போடுறாங்க. ஸோ அப்ப நம்ம அங்க இன்வெஸ்ட் பண்றதும் சிக்கல் ஆகும். ஏன்னா யூஎஸோட ஏம் வந்து ஈரானோட கழுத்தை நெரிக்கணும். அப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்றது அவனுக்கு பிரச்சனை தானே. ஸோ அதனால எப்படி இது போகும்னு தெரியல. ஸோ அந்த ஒரு சிக்கல் வந்து இப்ப இந்தியாவுக்கு இருக்கு. அது போக முன்னாடி நம்ம ஈரான் நிறைய Oil இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ப்ராப்ளி டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்லாம் Oil இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இதே மாதிரி தான் அங்கிள் சாம் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வெனிசுலாவிட்ட இருந்து வாங்குறத நம்ம ஸ்டாப் பண்ணோம், ஈரான் இருந்து வாங்குறதையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்ப Russia ட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஸ்டாப் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இந்த சிக்கல்களும் இந்தியாவுக்கு இப்ப நமக்கு இருக்கு.
இப்போதைக்கு ஆட்சி மாற்றம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களாங்க?
இருக்கலாம், சொல்ல முடியாது, இருக்கலாம்.
ஓகே, முன்னாடி இருந்ததை விட இப்ப கம்மியா இருக்கு அப்படின்னு Trump ஏ சொல்றாரு. அந்த அளவுக்கு இல்ல, ஒடுக்கல அப்படின்ற மாதிரி. ஸோ அது குறையுதா எப்படி?
இல்ல இப்ப Trump ஓட டிமாண்ட் என்னன்னா பொதுமக்களை நீங்க கொல்லக்கூடாது. ஸோ இப்ப அவன் என்ன சொல்றாரு, எனக்கு ஈரான் சைட்ல இருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா பொதுமக்கள் இப்ப கொல்லப்படலை அப்படின்றது. ஸோ அங்க சிச்சுவேஷன் நார்மல் ஆயிருச்சுன்றதெல்லாம் அவர் சொல்லல. ஸோ அவரை பொறுத்தளவுல பொதுமக்கள் கொல்லக்கூடாது, பொதுமக்களை கொல்லக்கூடாது, பொதுமக்களை இப்ப கொல்லலை, நான் சொன்னதை அவங்க கேட்டாங்கன்ற மாதிரி பேசுறாரு. ஆனா இப்போ ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அங்க வருது, யூஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் அங்க போயிட்டு இருக்கே இப்ப.
ஓகே,
ஸோ இப்போ மிடில் ஈஸ்ட்ல போய் அடுத்து ஒரு ஏர்கிராஃப்ட் நிக்குதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு. ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றாங்கனாலே சரி ஏதோ ஒரு கேம் ஆட போறாங்கன்னு அர்த்தம். ஆஹ் இஸ்ரேல் ஈரான் மோதல் பீக்ல இருக்கும்போது அதே மாதிரி தான் ஏர்கிராஃப்ட் கேரியர் அங்க போச்சு, அப்படியே போய் அங்க நிற்கும். எங்கெல்லாம் பெரிய பதட்டமான சூழல் இருக்கோ அங்க ஏர்கிராஃப்ட் கேரியர் போய் நிற்கும். ஸோ அதனால சுச்சுவேஷன் நார்மல் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. டெஃபினட்டா America வோட விருப்பமும் அங்க ஒரு அதிகார மாற்றம் நடக்கணுன்றது தான் அவங்களோட விருப்பமா இருக்கும். இப்ப என்ன சிக்கல்னா அடுத்தது யார் வருவாங்கன்றதுல கிளாரிட்டி இல்லை. ரீசா பஹ்லவி அப்படின்ற அந்த மன்னரோட பையன் ஒருத்தன் ஒருத்தர் இருக்காரு.
அதான் America ல இருக்காரு.
ஆமா, Trump ஆனா அவரை பேக் பண்ற மாதிரி தெரியல.
ஓகே,
ரீசா பஹ்லவி ரொம்ப ஆர்வமா இருக்காரு, Trump ஐ போய் பார்க்க முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா Trump அவரை மீட் பண்ணல. அதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வெனிசுவேலாலையும் அந்த நோபல் பிரைஸ் வின்னரை வந்து அவரு ஃபர்ஸ்ட் லைட்டா சப்போர்ட் பண்ணாரு, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் போயிட்டாரு. அந்த அம்மாவையும் பெருசா பேக் பண்ணல. ஸோ இங்கேயும் பார்த்தோம்னா ரீசா பஹ்லவி அவரு பெருசா பேக் பண்ணல.
அங்கதான் வெனிசுலாவுடைய பொறுப்பு அதிபரா அப்படின்னு அவரே பதவி ஏத்துக்கிட்டார்ல Trump அவர்கள். ஸோ அவரே சொல்லிக்கிட்டார்ல பொறு பொறுப்பு அதிபர் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து ஈரான்லயும் நான் தான் பொறுப்பு அதிபராக இருக்க போறேன்.
ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க சும்மா டைட்டில் ஒன்று வச்சுக்கலாம், இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா அங்க பெரிய ஆட்சி மாற்றம் நடத்துறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. Trump உக்கு காரியம் நடக்கணும், எனக்கு வெனிசுவேலால போய் என்ன எடுக்கணும், எனக்கு மடூரோ அந்த வேலையை செய்ய விட மாட்டேங்கிறார். ஸோ மடூரோவை தூக்கியாச்சு, தூக்கி நான் இருக்கவன் கூட நெகோசியேட் பண்ணுவேன். அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து உள்நாட்டு கலவரம் பிரச்சனை இதுல எல்லாம் எனக்கு இன்வால்வ் ஆகிறதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அவர் சிம்பிளா அங்க இருந்து ஒரு லீடரை மட்டும் தூக்கியாச்சு, ஆட்சி மாற்றம் நடக்கல. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் இதுதான். Trump அங்க லாங் கேம்லாம் ஆட ரெடியா இல்லை. எப்படி ஆப்கானிஸ்தான்ல போய் நீண்ட நெடிய ஒரு அரசியல் மாற்றம் அங்க ஏற்படுத்தி நாங்க பொருளாதார மாற்றத்தை கொண்டு வரோம்லாம் கதை சொல்லிட்டு போய் உட்கார்ந்தாங்கல்ல, அதுக்கெல்லாம் அவர் ரெடியா இல்லை, அதுக்கெல்லாம் பணமும் இல்லை, அதுக்கெல்லாம் நாங்க ரெடியாவும் இல்லை. எங்களுக்கு சில விஷயம் நடக்கணும், அதை செய்யறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? ஸோ மடுரோவை தூக்கியாச்சு. இங்கேயும் அந்த மாதிரி மேபி ஆப்ஷன் கூட அவங்க யோசிக்கலாம். அதனாலதான் ரீசா பஹ்லவி அவங்க பெருசா என்டர்டெயின் பண்ணல. ரீசா பஹ்லவி பார்த்தோம்னா அவரு ட்ரம்ப்பை போய் மீட் பண்ண பாக்குறாரு. Trump அவரு போய் நான் பார்த்த ஆள் நல்ல மாதிரி தான் இருக்காரு, ஆனா நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு. அவரு ரீசா பஹ்லவியை பெருசா அவரு பேக் பண்ணல. ஸோ அதனால அந்த மன்னரோட மகன் வரதையும் அவர் விரும்பல. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது பெரிய ஆட்சி மாற்றத்தை Trump விரும்புறாரான்னு தெரியல. ஆனா ஈரான்ல ஒரு குழப்பம் வந்தாலே அது America வுக்கு நல்லதுதான். அதை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை சரி பண்ணிடுவாங்க மிடில் ஈஸ்ட்ல.
ஓகே,
ஸோ டெம்பரரியா ஒரு ஆட்சி, ஏதோ ஒரு கவர்மெண்ட் கொலாப்ஸ் ஆகுதுன்னு வச்சுப்போமே, அங்கிருந்து வேற ஒரு புது கவர்மெண்ட் வருதுன்னு வச்சுப்போம். அந்த இடப்பட்ட காலத்துல America நிறைய காரியத்தை பண்ணிடுவாங்க அங்க.
அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு அதுவே போதும். ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் அது கொடுக்குவாங்க.
ஓகே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Trump அவர்கள் Greenland ஐ குறி வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த Greenland ஐ எடுப்பதற்கான மசோதாலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக Greenland ஐ America வோடு யூஎஸோடு சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான மசோதாக்கள்லாம் கொண்டு வந்து விவாதம் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க? இவங்க போற வேகத்தை பார்த்தா தூக்கிடுவாங்க போல Greenland ஐ.
Europe பும் லேஸ்லாம் விட மாட்டாங்க, பார்ப்போம் என்ன பண்ணுவாங்கன்னா. அமெரிக்கன்ஸ் அதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. Greenland நமக்கு வேணும்னு பாக்குறாங்க. இப்ப முந்தா நேத்தா நேத்தான்னு தெரியல, Greenland மினிஸ்டர்ஸும் அப்புறம் Denmark மினிஸ்டர்ஸும் ஒயிட் ஹவுஸ்ல மீட் பண்றாங்க. ஜேடி வான்ஸ் அப்புறம் முக்கியமான மற்ற அமெரிக்க தலைவர்களை மீட் பண்றாங்க. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பாசிட்டிவான அவுட்கம் வரல, வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இவங்க Greenland வேணுன்றாங்க, அவங்க Greenland ஐ கொடுக்க மாட்டோம்பாங்க. ஸோ நேச்சுரலா பாசிட்டிவான அவுட்கம் வராது. ஆனா இந்த பேச்சுவார்த்தை இப்ப நடந்திருக்கு. பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறம் Greenland டோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, ஒரு அவர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அவரை பொறுத்தளவுல நம்மளோட நிலைப்பாடு இண்டிபெண்டன்ஸா இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளோட ஆப்ஷன்ஸ் ரெண்டு தான் இருக்கு நம்ம கிட்ட. ஒன்னும் America இல்லாட்டி Denmark, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ்லாம் நாங்க Denmark கை சூஸ் பண்றோம் அப்படின்ற ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஸோ Greenland ஐ பொறுத்தளவுல we are with Denmark அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. இதை அடுத்தது Trump கிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி Denmark பிரைம் மினிஸ்டர் பேசுறாரோ. அதுக்கு Trump என்ன சொல்றாரு, அவர் யாருன்னு தெரியாது, அவரை பத்தியும் எனக்கு தெரியல, பட் இப்படி சொல்றாருன்னா அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்குன்றாரு. He has a big ப்ராப்ளம்ன்றார். So எக்ஸாக்டா அவர் சொன்ன விஷயத்த படிக்கணும்னா, I don't know who he is, I don't know anything about him, but that's going to be a big problem for him. So ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்றாரு, that is going to be a big problem for ஹிம்ன்ற யாருக்கு, Greenland டோட பிரைம் மினிஸ்டருக்கு அவரு சொல்றாரு.
அதிபர்
ஸோ அதுக்கு அர்த்தம் என்ன, வழிக்கு வரலன்னா மடுரோவுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற பொருளை கூட நம்ம இதை பார்க்கலாம். ஸோ ஒண்ணு, Trump அந்த ஒரு த்ரெட்டை அவரு கொடுக்குறாரு. ரெண்டாவது, இப்ப முக்கியமா ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்றாங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள் அதுலயும் குறிப்பா Denmark என்ன பண்றாங்கன்னா, அவங்க டிஃபென்ஸ் பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்றாங்க. ஒன் பில்லியன் டாலர்ஸுக்கும் மேல நாங்க Greenland ல இன்வெஸ்ட் பண்ண போறோம் டிஃபென்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க. அது போக இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா பிரான்ஸ், ஜெர்மனி, நார்வே, ஸ்வீடன் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து அவங்களோட படைகளை Greenland க்கு அனுப்புறாங்க. ஸோ படைகளை அனுப்புறாங்கன்னு மோஸ்ட்லி நியூஸ்ல பார்க்கும்போது பெரிய படைகள்லாம் அனுப்புறாங்க போல நினைச்சுப்போம். பெரிய படைகள் அனுப்பல, பதினஞ்சு பத்து பேர் அனுப்புறாங்க எல்லாரும். ஸோ இந்த சின்ன சின்ன நம்பர்ஸ்ல ஆட்கள் அனுப்புவாங்க. இந்த ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸும்பாங்க. மெயினான ஆர்மி வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸ் வருவாங்க, வந்து பகுதி எப்படி இருக்கு இந்த விஷயத்துல அனலைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த செய்திகளெல்லாம் படைகளுக்கு தருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி அந்த படைகள் வந்து வடிவமைப்பாங்க. ஸோ இப்போ இந்த ரெக்கானசன் யூனிட்ஸ் எல்லாம் அவங்க அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுல இதை நம்ம பார்த்த உடனேயுமே ரைட், அப்ப Europe வந்து America வோட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம கேட்க தோணும். ஆக்சுவலா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ட்ரிப் ஒயர் எஃபெக்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்ப பிரான்ஸோட, ஜெர்மனியோட, ஸ்வீடனோட, Denmark கோட, நார்வேயோட படைகள்லாம் அங்க இருக்குன்னா America வில் அவங்க அட்டாக் பண்ண முடியாதுல்ல. America இப்ப அவங்க அட்டாக் பண்ணா அவங்க சோல்ஜர்ஸும் பாதிக்கப்படுவாங்கல்ல. ஸோ இப்ப நேச்சுரலா என்ன ஆயிருது, நீங்க ஜெர்மனி அட்டாக் பண்றீங்க, பிரான்ஸ் அட்டாக் பண்றீங்கன்ற மாதிரி மாறிடுது. ஏன்னா இப்ப Denmark கோட Greenland ஒப்புதல்ல தான் அவங்க அங்க இருக்காங்க.
ம்.
ஸோ நீங்க பிரான்ஸ் அட்டாக் பண்ற சூழல் ஏற்படும். ஸோ அதனால America வுக்கு இப்ப அட்டாக் பண்றதுல சிக்கல் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு இந்த நாடுகள்லாம் அவங்களோட சோல்ஜர்ஸ் அங்க அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை தான் America வும் பண்ணுவாங்க. சவுத் கொரியால சோல்ஜர்ஸ் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, தாய்வான்ல சோல்ஜர்ஸ் அங்க வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ நேச்சுரலா சைனா சவுத் கொரியாவையோ தாய்வானையோ அட்டாக் பண்ணா அது indirectly it's an attack on America.
America
ஜப்பான்ல அதே மாதிரிதான் இந்த பெரிய ஒரு ஏர்பேஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ சைனா ஏதாவது செஞ்சா America டைரக்டா உள்ள இன்வால்வ் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு சூழல். ஸோ அது எதுக்கு அதை பண்றதுன்னா அது ஒரு டிட்டரன்ஸா இருக்கும். அவங்கள அட்டாக் பண்ணாம ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு ஆயுதமா இருக்கும்.
ஒரு யுக்தி மாதிரி.
ஆமா.
ஓகே.
ஸோ அவன் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி நாலு தடவை யோசிப்பான். அட்டாக் பண்ணா நமக்கு வேற நிறைய சிக்கல்கள் வரும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால இந்த ஐரோப்பிய நாடுகள் அவங்களோட படைகளை அங்க அனுப்பியிருக்காங்க. சின்ன எண்ணிக்கையில தான் அனுப்பியிருக்காங்க. எல்லாரும் அஞ்சுல இருந்து பதினஞ்சு பேர் அனுப்பியிருக்காங்க. பட் இருந்தாலும் இதான் லாஜிக். எங்க ஆட்கள் அங்க உள்ள இருக்காங்க. ஸோ நீ அட்டாக் பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு எதிரான சண்டையா மாறும்.
இப்போ Europe பும் யூஎஸும் எதிரெதிராக நிற்கிற ஒரு டைம் வந்திருக்கு.
ஆமா, அப்படிதான் வந்திருக்கு. ஆமா,
ஓகே.
தாக்கு பிடிப்பாங்களா Europe?
அந்த மாதிரிதான். Europe பொறுத்தளவுல அவங்க கிட்ட டைரக்டா மிலிட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து America வோட டைரக்டா மோத முடியாட்டினாலும் அவங்க கையில வேற ஆயுதங்கள் இருக்கு. பொருளாதார ரீதியா பவர்ஃபுல்லான நாடுகள் ஐரோப்பிய கண்ட்ரி, ஐரோப்பிய நாடுகள்லாம். ராணுவ ரீதியாகவும் அவங்க நினைச்சாங்கன்னா குயிக்கா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல ராணுவத்தையும் டெவலப் பண்ணிடலாம். ஸோ Europe போட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, லீகலா அவங்க டீல் பண்ணலாம். America மேல வேற நிறைய அழுத்தங்கள்லாம் போடலாம். அந்த அழுத்தங்கள்லாம் போட்டாச்சுன்னா Greenland ஐ கைப்பற்றுவதன் மூலமா America வுக்கு நிறைய இழப்பு வரும்ல. அந்த இழப்பு வந்து ஜஸ்டிஃபைபிளான்னு பார்ப்பாங்கல்ல. Greenland ஐ நான் கைப்பற்றுனா எனக்கு இந்த லாபம் இருக்கு, ஆனா கைப்பற்றுனா எனக்கு இந்த இழப்புகளும் இருக்குல்ல. சோ அந்த இழப்புகளை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான லீகல் ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. அப்புறம் பொருளாதார ரீதியா நிறைய சிக்கல்களை கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தாலே America வுக்கு ஒரு அது ஒரு டிட்டரன்ஸா அது அமையும். ஆனா நம்ம நமக்கு தெரியல இப்ப Trump எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டா இருக்காருன்னு தெரியல. எந்த அளவுக்கு அவருக்கு Greenland தேவைப்படும் நமக்கு தெரியல. நிஜமாவே அவருக்கு ஏன் Greenland தேவைப்படுதுன்னு நமக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் அங்க ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல நிறைய பணம் சம்பாதிக்கலாம் Greenland ல, நிறைய ரிசோர்ஸ் அங்க இருக்கு. அப்புறம் அங்க ஐஸ் மெல்ட் ஆகுது, புது சீ ரூட்ஸ் எல்லாம் உருவாகுது. அதெல்லாம் எனக்கு நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் எக்ஸாக்டா என்ன நமக்கு தெரியல. இப்ப நம்ம வந்து சும்மா ஓப்பனா ரொம்ப வேகா தான் அந்த விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். எக்ஸாக்டா Greenland ஐ ஏன் டார்கெட் பண்றாங்கன்னு தெரியல. அவங்க அவங்க டிஃபென்ஸ், அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கான ரேடார்ஸ்லாம் அங்க செட் பண்ணுவோம். அதெல்லாம் இப்பயுமே இருக்கு. உங்களுக்கு இன்னும் நிறைய சோல்ஜர்ஸ் வேணும்னா அவங்க அதுக்கும் அலோவ் பண்ணுவாங்க Greenland, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ ஸோ இப்போ எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கு. அப்போ அந்த கோல்டன் டோமுக்கும் Greenland ஐ யூஸ் பண்ணுவாங்க. America வோட defence system golden dome build பண்ண போறாங்க, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் Greenland தேவை. பட் அதெல்லாம் தாண்டி எக்ஸாக்டா ஏன் அமெரிக்கன்ஸ் இவ்வளவு தூரத்துக்கு துடிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ நேச்சுரலா இப்போ Greenland ஐ America இப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது Greenland டுக்குள்ள இப்போ சோல்ஜர்ஸ் போறாங்க,
Europe.
Greenland ல டிஃபென்ஸும் பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது சைனாவுக்கும் Russia வுக்கும் நல்லது இல்லை. ஸோ இப்போ சைனாவும் Russia வையும் பொறுத்தளவுல அந்த சைட்ல அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ கம்மியாகும்ல, அந்த இடம் மிலிட்டரைஸ் ஆகுறது இவங்களுக்கு நல்லது கிடையாது. ஸோ இப்போ Russia ரியாக்ட் பண்றாங்க. ஸோ நாங்கள் Greenland நடக்கிற விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், எங்க பேரை சொல்லி நிறைய சோல்ஜர்ஸ் அங்கே நிப்பாட்டிட்டு இருக்காங்க, இது எதுவும் சரியா படலைன்னு அவங்களும் பேசியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லா சைடும் பார்த்தோம்னா ஒரு மாதிரி ஒரு மிலிட்ரி பில்டப் எல்லா சைடும் நடந்துட்டு இருக்கு.
ஓகே, Trump உடைய செயல்கள்லாம் சுத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இது அமெரிக்க மக்கள் ரசிப்பாங்களா? எலெக்ஷன்ல இது பிரதிபலிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரா? எப்படி பாக்குறீங்க இதை?
மடுரோவை தூக்குனதெல்லாம் அவங்க ரசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கரெக்டு தப்புன்றதெல்லாம் செகண்டரியா. இப்ப ஒரு சாவரின் நேஷனுக்குள்ள போய் அந்த லீடரை கடத்துறதெல்லாம் தப்புன்றதெல்லாம் ஓகே, அது அறிவுஜீவிகளோட டிஸ்கஷன் அது.
எத்திக்ஸ், அது எத்திக்ஸ்.
ஆமா, உட்காந்துட்டு டிவியில உட்காந்துட்டு பேசலாம், காலேஜ்ல ப்ரொஃபசர்ஸ் உட்காந்து பேசலாம், அது ரைட்டு. சாதாரண பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க?
நம்ம ஆள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காரு பாரு, இதே இருந்து பைடனா இருந்தாருன்னா பேசிக்கிட்டே இருந்திருப்பாரு. இவர் பாட்டுக்கு போனாரு, பட்டுன்னு தூக்குனாரு, ஹாஃப் அன் ஹவர்ல வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாரு அங்க வெனிசுவேலா அப்படின்னு தானே பார்ப்பாங்க சாதாரண மக்கள்.
ஓகே,
இப்ப நம்ம இந்தியன்ஸை எப்படி பாக்குறாங்க? மோடி அங்க போறாரு, ட்ரம்ப்பே மோடியை சப்போர்ட் பண்ண, ஹவுடி மோடிலாம் நடந்தப்ப ட்ரம்ப்பே மோடி அவர்களோட ரொம்ப க்ளோஸா தானே இருக்காரு. ஸோ அது ஒரு பவரா பாக்குறாங்கல்ல. ஸோ அதே மாதிரி மோடியும் Venezula அப்படின்ற அந்த நாடு அமெரிக்கன்ஸுக்கு எதிரி அப்படின்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மக்களை பொறுத்தளவுல எதிரி தான். கியூபா எதிரி தான் அமெரிக்கன்ஸை பொறுத்தளவுல. America ல கம்யூனிசமுக்கு எதிரான ஒரு மைண்ட் செட் தான் உண்டு. கியூபாவை அவங்க பாசிட்டிவாலாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அமெரிக்கர்களால எதிரியா பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைவரை போய் இவர் தூக்குறாருன்னா அது கரெக்டு தப்புன்றதை தாண்டி அந்த மக்கள் அதை பாசிட்டிவா தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா சிக்கல் என்னன்னா America ல இப்ப இன்ஃபிளேஷன்லாம் ஏறிட்டு இருக்கு, ஜாப் கிரியேஷன் பெருசா நடக்கல, எக்கானமி பெருசா இப்ப க்ரோ ஆகல, இதெல்லாம் பிரச்சனை. ஆனா அதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு Trump இந்த விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நிஜமான பிரச்சனைகளை டைவர்ட் பண்ண முடியுமான்றதான் கேள்வி. அது போக இப்ப அடுத்தது கொலம்பியாவை டார்கெட் பண்ண போறேன்றாரு, கியூபாவை டார்கெட் பண்ண போறேன்றாரு, ஈரானை மிரட்டிட்டு இருக்காரு, Greenland அனெக்ஸ் பண்ண போறேன்றாரு. இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். இப்ப Greenland டும் விடுறதா, Greenland டையும் அவங்க விடுவாங்கன்னு தோணல. Denmark கொஞ்சம் அக்ரஸிவா தான் இருக்காங்க. ஷூட் ஃபர்ஸ்ட் அப்புறம் டாக் லேட்டர் அப்படின்ற ஸ்பீக் லேட்டரா நம்ம ஒன்று ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க.
சுடுவோம், அதுக்கப்புறம் தான் பேசுவோம் பேசுவோம்.
ஆமா, சுட்டுட்டுக்கு அப்புறம் பேசணும் அப்படின்ற விஷயம். ஸோ அதனால Denmark கும் ரொம்ப அக்ரெசிவா தான். ஏன்னா Denmark ஓட டெரிட்டரி தான் Greenland ன்றது, அட்டானமஸ் டெரிட்டரி. பொலிட்டிக்கலா அவங்களுக்கு ஃப்ரீடம் உண்டு, மற்றபடி டிஃபென்ஸா இருக்கலாம், ஜுடிஷியரியா இருக்கலாம், அப்புறம் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸா இருக்கலாம், மானிட்டரி பாலிசி, இது எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, Denmark கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ அந்த வகையில டிஃபென்ஸ்னு வரும்போது Denmark அங்க உள்ள என்டர் ஆவாங்க அங்க.
ஓகே, இப்போ இந்த பிரச்சனையில Trump அவர்கள் Russia உக்ரைன் விஷயத்த லிஸ்ட்ல விட்டாரா? எப்படி பாக்குறீங்க அதை?
இதெல்லாம் பண்ணாலே நேச்சுரலா கடைசியில Russia விழுந்துருவாங்க. இப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப நீங்க கோல்டு வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரிதான் சின்ன சின்ன வெற்றிகளா ஃபர்ஸ்ட் வந்து அப்புறம் கடைசியில Russia வோட வாசல்ல போய் நின்னாங்க, கடைசியில Russia வை தட்டி தூக்குனாங்க. இங்கேயும் நான் அப்படிதான் பாக்குறேன். ஸ்லோவா இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன நாடுகளையா காலி பண்றது. இவங்க எல்லாமே இன்டர் கனெக்டட் தான். இப்ப வெனிசுவேலாவை காலி பண்ணீங்கன்னா அடுத்தது கியூபா ஆட்டம் காண ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். ஈரானை நீங்க அடிச்சீங்கன்னா அடுத்தது Russia வுக்கு சிக்கல் வரும். ஏன்னா இவங்க தான் ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு Russia வுக்கு இரேனியன் ட்ரோன்ஸ் ரொம்ப அவசியம். அந்த ட்ரோன் வார்ஃபேர் ஒரு முக்கியமான ரோல் இங்க பிளே பண்ணிட்டு இருக்கு. யுக்ரைனுக்கு அந்த அளவுக்கு ட்ரோன் சப்ளைலாம் இல்லை. ரஷ்யன்ஸை பொறுத்த அளவுல ஏகப்பட்ட ட்ரோன்ஸ் அவங்க இறக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய டென் டைம்ஸ் அதிகமான ட்ரோன்ஸ் வச்சிருக்காங்க. ஆர்டிலரிஸும் அதே மாதிரி தான்.
ரஷ்யன்ஸ் கையில அதிகமான ஆர்டிலரிஸ் இருக்கு. இந்த அட்வான்டேஜ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது சாதாரண விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இந்த ட்ரோன்ஸ் அதிகமா இருக்கிறது, ஆர்டிலரி அதிகமாக இதெல்லாம் நான் தேவை. இப்போ உங்ககிட்ட ஆர்டிலரி ஷார்டேஜ் இருக்குன்னா எதிரிகள் ஸ்லோவா முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. குயிக்கா உடனே ரிசல்ட் தெரியாது, ஆனா ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி முன்னேறி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்ககிட்ட ஆர்டிலரிஸ் இல்லைனாலே எதிரிக்கு பயம் கம்மியாயிரும்ல, ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா ஏறி வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால இதெல்லாம் போர்க்களத்துல ரொம்ப அவசியம். ஸோ அப்படி இருக்கும்போது ஈரான் அடி வாங்குறாங்கன்னா Russia வுக்கு சிக்கல், Russia அடி வாங்குறாங்கன்னா சைனாவுக்கு சிக்கல். ஸோ இப்படி இப்படிதான் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தனையா ஸ்லோவா காலி பண்ணி காலி பண்ணி தான் கிட்ட நெருங்குவாங்க. கொலம்பியா, வெனிசுவேலா, கியூபா, அப்புறம் ஈரான், நார்த் கொரியா, அப்படி அடிச்சு அடிச்சு கடைசியில சைனாட்ட வந்து நிப்பாங்க தான் நினைக்கிறேன். கடைசி முதல் சைனாவுக்கும் America வுக்குமா தான் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். பெரிய கைகலப்பா போய் முடியுமா, இல்லாட்டி கோல்டு வார் மாதிரி டப்புன்னு முடிஞ்சிருமா நமக்கு தெரியல. கோல்டு வார் மாதிரி சைனா கொலாப்ஸ் ஆகி முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சைனாவை பொறுத்த அளவுல அது ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. அங்க இன்டர்னலா சைனா கொலாப்ஸ் ஆகிறது நிறைய வாய்ப்பு இருக்கு. சைனால நிறைய பிரச்சனை வந்ததுன்னா உள்ளுக்குள்ளேயே மக்கள் தூக்கி போட்டு அடிச்சிருவாங்க கம்யூனிஸ்ட் ரெஜிமை. Russia மாதிரி தான். ஸோ அங்க ஒன்றும் பெரிய டெமோக்ரஸிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த கம்யூனிஸ்ட் நாடுகள்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு, பெரிய பிரச்சனை அவங்க கிட்ட. உள்ளுக்குள்ள இம்ப்ளோட் ஆகுதும்பாங்கல்ல, ஸோ உள்ளுக்குள்ளேயே வெடிக்கிறதுக்கான வாய்ப்பும் சைனால நிறைய இருக்கு. ஸோ அதனால பார்ப்போம். பட் கடைசியாக அங்கே போய் நிற்பாங்க.
அது எப்போ நிற்கிறாங்க, எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய விஷயங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. நன்றி.